வணக்கம் நண்பர்களே. இந்த 5.1 Remote கிட்டு அத்லட்டிக் பேனலில் இந்த டிஸ்பிளே போர்டும் அதே மாதிரி இந்த ESP jack, இப்போ இந்த வியூ மீட்டர் போர்டு இதெல்லாம் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது அனைவருக்கும் பயன்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பேனலில் இந்த ஸ்க்ரூ இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த பேனலோட இந்த மாதிரி ஸ்க்ரூ செட்டு அதே மாதிரி நாப்பு எல்லாமே செட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணிக்கணும். அது ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு 4 ஸ்க்ரூ போகிற மாதிரி ஆப்ஷன் இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பிளேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த டிஸ்பிளே வந்து இது GLCD display வைக்கிறது. அதை நம்ம கரெக்டாக அந்த பொசிஷன் பார்த்து நம்ம இதை ஃபிட் பண்ணணும். இதோட ஒரு 4 ஸ்க்ரூ வேறு கொடுத்துருப்பாங்க. அந்த 4 ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். இது 4 ஸ்க்ரூ இருக்கும். இது ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி 4 ஸ்க்ரூ நம்ம இதில் இதை இப்படி ஃபிட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபேக்கிக்கு பஸ்ஸை வந்து லேசாக ஒரு சொட்டு விட்டுட்டு இந்த ஸ்க்ரூ வந்து நேராக வச்சிடணும். வச்சுட்டு இந்த பிளேட்டில் லேசாக அந்த பேக்கிக்கை அப்ளை பண்ணிக்கணும். அதை அப்படியே ஒட்டிடலாம். அப்படியே மேலேயும் லேசாக இந்த பசையை ஊற்றி விட்டுலாம். அப்படியே நேராக வச்சு காய வச்சிட வேண்டியதான். இப்போ இதை கொஞ்சம் நேரம் காய விட்டுலாம். அவ்வளோதான். அடுத்து இந்த ESP jack அதே மாதிரி ஃபிட் பண்ணணும். அதுக்கு 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த பசையை லேசாக அந்த பேக்கிக்கு ஊற்றிட்டு இந்த ஸ்க்ரூ அப்படியே ஒட்டிட வேண்டியதான். அவ்வளோதான். ஒட்டிவிட்டு இதில் ஒரு சின்ன பிளேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம ஒட்டணும்.
அப்படியே லேசாக பசையை ஊற்றி விட்டுலாம். இப்போ நம்ம இந்த டிஸ்பிளேக்கும் இந்த இஎஸ்பி போர்ட்டுக்கும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த டிஸ்பிளேல ஸ்டிக்கர் உள்ளே கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்படின்னா தான் இந்த டிஸ்பிளே வந்து வெளியே நம்ம ஃபிட் பண்ண பின்னாடி வெளியே தெரியும். இந்த சென்சாருக்கு அதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, அதையே ரிமூவ் பண்ணணும். அவ்வளோதான், இது எடுத்தாச்சு. அடுத்து இந்த வியூ மீட்டருக்கும் அந்த ஸ்டிக்கரே எடுக்கணும். இப்போ இந்த வியூ மீட்ரு இங்கே இப்போ ஒட்டினோம்னா இந்த இடத்துல நம்ம கேபினெட்டு ஃபிட் பண்ணும்போது உரச வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் ஃபஸ்ட்டு கேபினெட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இதை நம்ம ஒட்டிக்கலாம். இந்த ஜிஎல்சிடியை நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ உயரம் வைக்கணும்னு அதை முதல்ல நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இப்படி வைக்கும்போது கரெக்டாக இப்போ இந்த உயரம் தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பைசர் நட்டு இதெல்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு டைட் வச்சுக்கலாம். ஒரு மூணு மூணு வாசர் போட்டுக்கலாம், சின்ன வாசர். அது மேலே நட்டை போட்டு டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நட் டிரைவர் வச்சு டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த டிஸ்பிளே போட இப்படி ஃபிட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதுக்கு நம்ம கேபினெட்டில் ஃபிட் பண்ணிட்டு தான் இந்த டிஸ்பிளே போர்டை ஃபிட் பண்ணணும். ஏன்னா வந்து இப்போ நம்ம பேனலில் ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் இடிக்கும்ல, நம்ம கடைசியாக நம்ம உள்ளே ஃபிட் பண்ணும்போது என்ன செய்யணும்னா இந்த மாதிரி மைக்கா வாசரை இதில் போட்டு அது மேலே நட்டு போடணும். போட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து இந்த இஎஸ்பி ஜாக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு இந்த Remote கிட்டோட இஎஸ்பி ஜாக் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஃபிட் பண்ணணும். தேவையான அளவுக்கு நட்டு போட்டுக்கணும். எத்தனை நட்டு வேணுமோ அத்தனை நட்டை நம்ம கரெக்ட் பண்ணி ஒரு 3 நட்டு 4 நட்டுன்னு கணக்கு இருக்குது.
இந்த போர்டை நம்ம ஃபிட் பண்ணணும்னா இந்த ரெண்டு சைடு ஹோல்ஸ் மட்டும் நம்ம அகலப்படுத்தணும். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது வந்து Remote கிட்டோட வர்ற யூஎஸ்பி போர்டே நம்ம இந்த யூஎஸ்பி ஜாக்கவே ஃபிட் பண்ணணும்னா இந்த ஓட்டையை மட்டும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அகலப்படுத்தணும்னா அந்த இடத்துல ஃபிட் பண்ணிடலாம். எந்த சைடு இந்த ஹோல்ஸை பெருசு பண்ணுவோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இந்த ஓட்டை கொஞ்சம் அகலமாகுதா, அது மாதிரி நம்ம ரெண்டு சைடும் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அளவு பார்த்து அப்படி நேராக வச்சு அதெல்லாம் அப்படியே நட்டு போட்டுற வேண்டியதான். இப்போ நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த யூஎஸ்பி ஜாக்கை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இப்படியே ஃபிட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த நம்ம கேம்னெட்டை வந்து இந்த பேனலை வந்து கேம்னெட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி தான் நம்ம இந்த டிஸ்பிளே இருந்தாலும் சரி இந்த யூஎஸ்பி ஜாக்காக இருந்தாலும் சரி நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு இந்த வியூ மீட்டரையும் நம்ம கரெக்டாக நம்ம கேபினெட்டில் ஃபிட் பண்ண பின்னாடி நம்ம ப்ரெஸ் பண்ணி இதில் நம்ம ஒட்டிட வேண்டியதான். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த பேனல் வந்து நம்ம டிஸ்பிளே எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.